Hi friends, welcome to Devathai illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லோரும் ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்ப எளிமையாக வீட்டில் எப்படி வரலட்சுமி பூஜை பண்ணலாம் அப்படிங்கிறதாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம முன்னாடியே கொஞ்சம் இந்த மாதிரியான ப்ரிப்ரேஷன் எல்லாம் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம பூஜை ரூமில் எப்பவுமே வந்து காசு வந்து வச்சுருப்போம். அந்த காசெல்லாம் வந்து நம்ம எடுத்து நல்லா சோப் போட்டு நம்ம கழுவி வச்சுக்கலாம். இந்த பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பித்தளை 5 ரூபாய் காயின் வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நம்ம அர்ச்சனை பண்ணுறதுக்கு, நல்ல சத்தம் எழுப்புறதுக்கு இது எல்லாமே வந்து ரொம்ப உதவியாக இருக்கும். அந்த மாதிரி பித்தளை காயின் கிடச்சிச்சு அப்படின்னா நம்ம எடுத்து சேகரித்து வச்சுக்கலாம். இது எல்லாமே வந்து நல்லா பீதாம்பரி பித்தளை காயின் வந்து பீதாம்பரி போட்டு கழுவணும் அப்படின்னா தங்க மாட்டையே நல்லா ஜொலி ஜொலிப்பாக இருக்கும். அதெல்லாம் வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் வந்து இப்போ தான் வந்து காயின் வந்து சேர்த்துறீங்க அப்படின்னா நம்ம சேர்த்து வச்சுக்கலாம். பூஜை ரூமில் ரொம்ப நாளாக நம்ம காயின் வச்சுருக்குறோம் அப்படின்னா இந்த பூஜைக்கு வந்து முன்னாடியே இதெல்லாம் வந்து நம்ம கழுவி புதுப்பிச்சு வைக்கிறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். நான் வந்து இந்த காயின்லாம் வந்து ரொம்ப நாளாக நான் வச்சுருக்கேன். அதனால கழுவி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மாதிரி சில்வர் கலராக இருக்குது பாருங்கள், அந்த காயின் தனியாகவும் பித்தளை காயின் தனியாகவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பூஜை பாத்திரங்கள் எல்லாமே வந்து நம்ம கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம முன்னாடியே வந்து கழுவி எடுத்து வைக்கும்போது நம்ம பூஜைக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வரலட்சுமி பூஜைக்கு முன்னூற்று நாளே வந்து நிலைவாசல் பூஜை நம்ம பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்கும். வரலட்சுமி பூஜை பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வரும். நம்ம வியாழக்கிழமை சாயங்காலமே நிலைவாசல் பூஜையெல்லாம் பண்ணி மாக்கோலமெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். மாயிலை தோரணம் எல்லாமே வந்து அந்த அன்னைக்கு சாயங்காலமே நம்ம பண்ணி வச்சுக்கும் போது அந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் நம்ம பூஜை பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒவ்வொருத்தவங்க பார்த்திங்கன்னா சாயங்காலமே கலசமெல்லாம் அமைச்சு அம்மனை வந்து உருவகப்படுத்தி வச்சுருவாங்க. நம்ம வந்து இந்த மாதிரி சிம்பிளாக பண்ணுறோம் அப்படின்னா நம்ம காலையில் கூட பண்ணிக்கலாம், இல்லைன்னா நம்ம நைட்டே கூட நம்ம பண்ணி வச்சுக்கலாம். நிலைவாசல்லாம் அம்மனை வரவேற்கிறதுக்கு மங்களகரமாக நம்ம எல்லாமே வந்து பண்ணி வச்சுக்கலாம். நிலைவாசலில் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கிறது, பூ போடுறது, என்னென்னலாம் நம்ம வந்து நிலைவாசலில் நம்மளால் பண்ண முடியுமோ அது எல்லாமே ரொம்ப எளிமையாக நம்ம பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த நாள் காலையில் நம்ம வந்து ஒரு மனை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாங்க. ரெடி பண்ணி வச்சுட்டு மஸ்ட்டு வந்து ஸ்வஸ்டிக் போட்டுட்டு இந்த வரலட்சுமி பூஜையே வந்து பார்த்திங்கன்னா மகாலட்சுமியை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வரவேற்கிறதுக்கு, மகாலட்சுமி வந்து நம்ம வீட்டில் நிரந்தரமாக தங்குறதுக்கு, அதுக்கு தான் வந்து இந்த பூஜை வந்து நம்ம பண்ணுறோம். அதனால தாமரை கோலம், இலை கோலம், அந்த மாதிரி வந்து மகாலட்சுமியை ஈர்க்கக்கூடிய கோலங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம போட்டுக்கலாம். நான் வந்து தாமரை கோலம் வந்து போட்டுக்கிறேன். இதுக்கு வந்து நல்ல வாசனை மிகுந்த பொடி வந்து நம்ம யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. நம்ம வந்து நம்ம வீடியோலேயே முன்னாடி இருக்குது, பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய மஞ்சள் வந்து எப்படி செய்யணும், அது எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப அப்படியே ஒரு நறுமணம் இருக்கும். அதை வந்து நம்ம யூஸ் பண்ணும் பொழுது வீடே வந்து ஒரு தெய்வீகமான ஒரு ஆற்றல் வந்து கிடைக்கும். அதை வச்சு தான் வந்து மஞ்சள் குங்குமம் வந்து நான் வைக்கிறேன்.
நம்ம வந்து கலசம் வைக்கல அப்படின்னா இதுக்கு மேலேயே வந்து ஃபோட்டோ வந்து நம்ம வீட்டில் வந்து மகாலட்சுமியோட ஃபோட்டோ இருந்துச்சுன்னா இந்த மனைக்கு மேலேயே வந்து மகாலட்சுமியோட ஃபோட்டோ வச்சு நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். கலசம் வைக்கிறோம் அப்படின்னா இதுக்கு மேலே ஒரு மனை வச்சு தட்டில் வந்து பச்சரிசி பரப்பி அதுக்கு மேலே வந்து நம்ம கலசத்தை வந்து அமைக்கலாம். எந்த ஒரு பூஜை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் விநாயகரை கும்பிட்டு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்குங்க. நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் செய்கிறோம் அப்படின்னா இப்போ மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கலாம். இல்லை நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி சிலைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து சிலைகள் வச்சு வைக்கலாம். ஆனால் மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி நம்ம பூஜை பண்ணுறது வந்து ரொம்ப நல்லதாக இருக்கும். ஃபோட்டோ வச்சு பூஜை பண்ணாலும் பரவாயில்ல, கலசம் அமைச்சு பூஜை பண்ணாலும் பரவாயில்ல, ரெண்டுக்குமே வந்து குத்து விளக்கு வைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. அந்த 5 முகங்களும் ஏற்றி நம்ம குத்து விளக்கு பூஜை பண்ணி நம்ம வந்து இந்த பூஜை பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து நிறைவான ஒரு அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம என்ன வேண்டிக்கிட்டு நம்ம இந்த பூஜை பண்ணுறோமோ அது கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பூ கிடைச்சிச்சின்னா ரொம்ப நல்லதாக இருக்குங்க. மல்லிகை பூ, இந்த பூ நல்ல நறுமணம் இருக்கக்கூடிய பூக்கள் வந்து நம்மளை வந்து இந்த பூஜைக்கு வந்து நம்ம பயன்படுத்துறது ரொம்ப நல்லதாக இருக்கும். வரலட்சுமி பூஜையில் ஒரு விளக்குலனாச்சும் நம்ம நெய் ஊற்றி விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷமாக இருக்குங்க. இந்த பூஜைக்கு வந்து நம்ம எவ்வளோ விளக்கு வேணாலும் நம்ம ஏற்றி வைக்கலாம், எண்ணிக்கையே கிடையாது. நம்ம வந்து நம்ம வீட்டையே வந்து ஜெகஜோதியாக வச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ வந்து பிரகாசமாக நறுமணத்தோட நல்ல ஒரு வாசனை ரொம்ப நிறைய இருக்கிற மாதிரி கூட நம்ம இந்த வீட்டில் வந்து நம்ம பூஜை பண்ணோம் அப்படின்னா அம்மனோட அருள் வந்து நம்மளுக்கு பரிபூர்ணமாக வந்து நம்மளுக்கு கிடைக்கும். ஆனால் ஒரு விளக்குனாச்சும் நம்ம நெய் ஊற்றி விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். மிச்ச விளக்குலெல்லாம் வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம விளக்கேற்றிக்கலாம். அச்சதை வந்து நம்ம மெயினாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணுங்க. அப்புறம் நம்ம குலதெய்வத்தை நினச்சி கலச சொம்பு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து அம்மனை வந்து ஆகவானப்படுத்தி நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பஞ்சு மாலை மாதிரி இருக்குது பாருங்கள். இது வந்து பூஜை சாமான கடையிலலாம் நம்மளுக்கு கிடைக்கும். அது வந்து நம்ம போடும் பொழுது நம்ம வஸ்திரம் போட்ட ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வந்து வரலட்சுமி பூஜையில் ஃபோட்டோ வச்சு கும்பிடும் பொழுது நம்ம வந்து சாரீ வந்து அணிவிக்க முடியாது. அதனால இந்த மாதிரி பஞ்சு திரி போட்ட இந்த மாலை வந்து நம்ம போடும் பொழுது வஸ்திரம் வந்து அம்மனுக்கு போட்ட ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ஃபோட்டோ வச்சு கும்பிட்றீங்க அப்படின்னா பூஜை சாமான கடையில் இந்த மாதிரி பஞ்சு மாலைன்னு நம்மளுக்கு கிடைக்கிது. இது வந்து நிறைய விலை கூட இல்லை, 10 ரூபாய் 20 ரூபாய் அந்த மாதிரி தான் இருக்கும். இதை வாங்கிட்டு வந்து நம்ம அம்மனுக்கு போடும் பொழுது நிலைவாசலில் போடும் பொழுது ரொம்ப நல்ல ஒரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வந்து இந்த மாதிரி அம்மனுக்கு பிரசாதங்கள் வைக்கிறது ரொம்ப நல்லதாக இருக்குங்க. நம்ம வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம கும்பிட்டாலே போதும். நம்ம வந்து அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய கிராம்பு, ஏலக்காய், பட்டை, தாமரை மணி மாலை, இந்த மாதிரி பச்சை கற்பூரம், இது மாதிரி நம்ம வீட்டில் எதெல்லாம் ரொம்ப வாசமாக இருக்கும், அம்மன் வந்து வாசம் செய்யக்கூடிய பொருட்கள் வந்து இது எல்லாமே. அப்புறம் இந்த பருப்பு, பாதாம் பருப்பு, முந்திரி, பிஸ்தா, இது எல்லாமே வந்து அம்மனுக்கு ரொம்ப பிடித்தமான பொருட்கள். இது எல்லாமே வந்து நம்ம பூஜை டைமில் வந்து இந்த மாதிரி ஒரு தட்டில் வந்து எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப நிறைய வைக்கணும் அப்படிங்கிறது இல்லைங்க. நம்ம வீட்டில் எவ்வளோ இருக்கோ கொஞ்சமாக வச்சா கூட பரவாயில்ல. ஆனால் இது எல்லாமே வச்சு நம்ம கும்பிடணும். அப்புறம் நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய சுமங்கலி பெண்களை வந்து சும்மா அனுப்பக்கூடாது. யாரோ ஒரு 3 பேரை 5 பேரைனாச்சும் நம்ம வீட்டுக்கு அந்த அன்னைக்கு வந்து கூப்பிட்டு மஞ்சள் குங்குமம் கொடுத்து ஏதாவது ஒன்று நம்ம கொடுக்கணும்.
ஒரு வடையோ இல்லை ஒரு ஸ்வீட்டோ ஏதாவது ஒன்று நம்ம செஞ்சு கொடுக்கணும். இந்த மாதிரி ஏதாவது நம்ம கொடுக்கும் பொழுது அம்மனுக்கு வந்து ரொம்ப மனம் குளிர்ந்து இவங்க வந்து கொடுக்குறாங்க, இவங்களுக்கு வந்து நம்ம ஏதாவது கொடுக்கணும் அப்படின்னு நினச்சி நம்மளுக்கு வந்து இப்போ இருக்கிற நிலைமையை விட அடுத்த வருஷம் வந்து இதை விட ஒரு படி மேலே நம்மளோட பொருளாதார முன்னேற்றம் வந்து மேம்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து கண்டிப்பாக நடக்குது. என் வாழ்க்கையிலையும் வந்து நிறைய நான் வந்து எவ்வளோ வருஷமாக வந்து இந்த வரலட்சுமி பூஜை வந்து பண்ணிகிட்ருக்கேன். மேலும் மேலும் வந்து நம்மளுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றம் முன்னேறி போயிட்டு தான் இருக்கும், கம்மியாகாது. நம்ம வந்து கொடுக்கணும். அந்த அன்னைக்கு வந்து பூஜையில் வந்து வீட்டுக்கு வர சுமங்கலி பெண்களுக்கு நிறைய நம்மளால என்ன முடியுதோ அது எல்லாமே வந்து கொடுக்கணும். ப்ளவுஸ் பிட் கொடுக்கலாம், பூ பழம் வெத்தலை பாக்கு, நம்மளால என்ன முடியுதோ ஒரு மெகந்தி கோன் வாங்கி கொடுக்கலாம், அப்புறம் மைடப்பா வாங்கி கொடுக்கலாம், வளையல் கொடுக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ முடியுதோ இது எல்லாமே வந்து அவங்களுக்கு நிறைய காசெல்லாம் வராது, கொஞ்சம் கொஞ்சம் தான் இருக்கும். மைடப்பாலாம் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் இருக்கும், மெகந்தி கோன் 10 ரூபாய் இருக்கும். இது எல்லாம் கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு ஒவ்வொரு பொருள் கொடுக்கறதுக்கும் ஒவ்வொரு பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மஞ்சள் குங்குமம் கொடுக்கறது, வெத்தலை பாக்கு, ஒரு தேங்காய் கூட நம்ம கொடுக்கலாம். தேங்காய் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளது நம்ம அறிஞ்சோ அறியாமலும் நம்ம செஞ்ச ஏதாவது ஒரு பாவம் இருந்துச்சு அப்படின்னா அது கூட விலகிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்மளோட கர்மா வந்து குறையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இந்த அன்னைக்கு வந்து நம்ம எவ்வளோ நம்மளால் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு கொடுக்கும் பொழுது நம்மளோட பொருளாதார முன்னேற்றம் வந்து முன்னேறும். கண்டிப்பாக வந்து நம்ம இந்த பூஜையில் என்ன வாங்கி வைக்கணும்னா மஞ்சள் குங்குமம் வந்து கண்டிப்பாக அம்மன் முன்னாடி குமிச்சு இருக்கிற மாதிரி இருக்கணும். அது ரெண்டு வந்து நம்ம வாங்கி வைக்கணும். அப்புறம் அச்சதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. அச்சதை வந்து பார்த்திங்கன்னா பச்சரிசியில் மஞ்சள் கொஞ்சமாக போட்டுட்டு அதில் வந்து நெய் விட்டு நல்லா பிசைஞ்சோம் அப்படின்னா அதுதான் வந்து அச்சதை. நம்ம வந்து பூஜை பண்ணிவிட்டு இந்த அச்சதையால் அம்மனுக்கு வந்து அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்புறம் வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம மஞ்சள் குங்குமம் கொடுக்கும்போது நம்ம மூத்த சுமங்கலியாக இருக்காங்கன்னா நம்ம அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கும்போது அவங்க அச்சதை வந்து நம்ம தலையில் வந்து போடுவாங்க. சின்ன பொண்ணுகளாக இருக்காங்க அப்படின்னா அவங்க நம்ம காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணும்போது ஆசீர்வாதம் வாங்கும்பொழுது நம்ம வந்து அவங்க தலையில் வந்து போடணும். நீங்கள் என்ன நடக்கிறீங்க, என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து நடக்கணும், தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி உங்களோட பிளஸ்ஸிங்ஸ் எல்லாமே வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பிளஸ் பண்ணணும். பெரியவங்களா இருந்தாங்கன்னா நம்ம வந்து பிளஸ்ஸிங்ஸ் வாங்கிக்கணும். இது வந்து ரெண்டு பேருக்குமே வந்து இருக்கும். நம்ம செய்கிற நம்மளுக்கும் வந்து இது நல்லதாக இருக்கும், நம்ம வீட்டுக்கு வர்றவங்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லதாக இருக்கும். நீ உங்களால் செய்ய முடியல அப்படின்னா வீட்டு பக்கத்தில் யாராவது செய்கிறாங்கன்னா கண்டிப்பாக அவங்க வீட்டுக்குள்ளே போய் நீங்கள் கலந்துக்கும் பொழுது இந்த பலன் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். இந்த பூஜை வந்து கண்டிப்பாக ஒவ்வொருத்தவங்களும் பண்ணணுங்க. ஏன்னா இது வந்து யாருமே மனுஷங்க யாருமே சொல்லலை, கடவுளே வந்து சொன்னதா புராணங்கள் வந்து சொல்லுது. இது வந்து செய்யும் பொழுது கனகதாரா சோத்திரத்தில் நிறைய இதை பற்றி நம்ம சொல்லியிருக்காங்க. கனகதாரா சோத்திரம் வந்து வந்ததே வந்து நான் ரொம்ப வறுமையில் இருக்கேன், என்னோட வறுமை வந்து இது வந்து விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வேண்டும் பொழுது லக்ஷ்மியே வந்து உனக்கு வந்து அருள் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன மாதிரி வந்து புராணங்கள் வந்து சொல்லுது. அவங்க வந்து ஒரு நெல்லிக்கனியை வந்து ஒரு ஒரு வயசானவங்க யாரோ வந்து யாசகம் கேட்கும்பொழுது அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இவ்வளோ வறுமையிலையும் இதை வந்து கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி அம்மனே வந்து மனமுருகி உங்களுக்கு வந்து எல்லா செல்வங்களும் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பூஜை தான் இது. அதனால் இந்த பூஜையில் வந்து நம்ம எவ்வளோ கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு செல்வம் வந்து கிடைக்கும் அப்படிங்கிறதா இந்த பூஜையோட ஒரு தாற்பயம். கண்டிப்பாக வந்து இந்த பூஜையை வந்து பண்ணுங்கள். எவ்வளோ எளிமையாக பண்ணாலும் இதோட பலன் வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வீடியோஸ் வந்து யாருக்காவது பார்க்குறதுக்கு பிடிக்கும் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வரலட்சுமி நோம்பி யாராவது கும்பிடணும் ஆசைப்படுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends, bye.